Wedding ஜுவல்லரினாலே ரொம்ப ஹெவி வெயிட்டில் தான் எடுக்கணும்னு நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க. ஆனால் இங்கே பாருங்களேன், உங்களுக்கு ஒரு பன்னெண்டு கிராம்லேருந்து அழகான தீம் பேஸ்டு நெக்லஸ்லாம் இருக்குங்க. அதுவும் எல்லாமே ஆன்டிக் இருக்குது. ஸோ இப்போ வர வர நிறைய கல்யாணம் தான், அடுத்தடுத்து நிறைய கல்யாணம் தாங்க இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அழகான Wedding Jewellery Sets தாங்க நம்ம எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது Nangai Ula. இன்றைக்கான உலா எங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் இருந்து தாங்க. ஸோ உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். ஸோ இன்றைக்கி அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒரு தீம் பேஸ்டு ஒர்க்குங்க. இங்கே பாருங்கள், பெரிய பெரிய மோட்டிவ்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யானை, அதுக்கப்புறம் யாழி, பீகாக்கு, இந்த மாதிரி ஒரு தீம் பேஸ்ட். இதெல்லாம் லக்ஷ்மிங்க, ஃபுல்லாக தீம் பேஸ்ட் ஒர்க்கில் வெட்டிங் செட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. செம்ம அழகாக இருக்கும். ஸோ கல்யாண பொண்ணுங்கள்லாம் மறக்காமல் இந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு லைக் போட்டு Nangai Ula சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கான வெட்டிங் செட் சூப்பராக ரெடியாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பெரிய பெரிய கிராம்ஸில் பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரை கிலோ அந்த ரேஞ்சில் பார்த்துட்ருக்கோம் செட்டாக. இன்னும் சின்ன சின்ன இதுவே நான் கொண்டு வந்திருக்கேன், பேக்கில் இருக்குது, கவலைப்படாதீங்க. இதெல்லாம் பெரிய செட்டு. என்னம்மா ரொம்ப பெரிய செட் காட்டுற, கம்மியிலையும் இருக்குது, நான் அதையும் கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு இந்த மாதிரி பெருசாகவும் இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காண்டி தான் கொண்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அழகான வெட்டிங் சாரீ கட்டிட்டு இதெல்லாம் போடுறீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு டிவைன் லுக் இருக்குங்க. போதுங்க, அந்த டிவைன் லுக் அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ வெட்டிங் அப்போ செமையாக கலக் கலக்கலாம். சரி, வெட்டிங் அப்போ தான் நமக்கு வேணுமா, சாதாரண டைமில் போடக்கூடாது ஆன்டிக்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்காண்டி சிம்பிள் ஒர்க் ஆன்டிக் டிசைன்ஸும் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ரூபி, எம்ரால்டு, அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன்ஸ் ஒர்க்கெல்லாம் வச்சு நிறைய காடஸ் காடஸ் அதாவது லக்ஷ்மி ஒர்க்கு, நகாசு ஒர்க்கு, அதுக்கப்புறம் டெம்பிள் இன்ஸ்பயர்டு பண்ணுற சவுத் இந்தியன் டிசைன்ஸ் ஒர்க்கு, இது எல்லாமே மிக்சட் பண்ண அழகான ஆன்டிக் ஒர்க்ஸ் தாங்க. ஸோ ஆன்டிக்கில் என்ன ஒரு இதுனா எல்லாமே நம்மளோட சவுத் இந்தியன் கல்ச்சர்ஸை வந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. அதுதான் இப்போ சாதாரண டிசைன்ஸில், சாதாரண தங்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காது. பட் ஆன்டிக்ஸில் தான் நீங்கள் நம்ம சவுத் இந்தியன் கல்ச்சரோட அந்த டெம்பிள் இன்ஸ்பயர்ட் டிசைன்ஸ் எல்லாமே ச எல்லா டிசைன்ஸுமே வந்து உங்களுக்கு வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நான் சொன்ன அந்த ஸ்டோன் ஒர்க்ஸு, நகாசு அண்ட் டெம்பிள் ஒர்க் இருக்கக்கூடிய லக்ஷ்மி ஒர்க் டிசைன்ஸ் தாங்க. இது எல்லாமே ஆன்டிக் தாங்க, சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் இதை பாருங்கள். அப்புறம் நம்ம வந்து ஒரு பதினாலு கிராம்லேருந்துலாம் ஆன்டிக் நெக்லஸ் வருது. அது எல்லாமே ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நிறைய கிருஷ்ணர் பேஸ்டு தீமு, இது இந்த ஜுவல்லரிஸ்லாம் நீங்கள் வாங்குறீங்களோ இல்லையோ, ஜஸ்ட் நீங்கள் பார்க்குறதுக்கே இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது பாருங்கள், பெருமாள் தாயாரும் அப்புறம் லக்ஷ்மியும் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு தீம் பேஸ்ட்டுங்க. அப்படியே திருப்பதியை கண்ணு முன்னாடியே கொண்டா கொண்டு வந்த மாதிரி பெருமாள் எல்லாரும் இருக்கிற மாதிரி ஒரு theme theme based and emerald, ruby, இந்த மாதிரி பேர்ல்ஸ் எல்லாம் வச்சு ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். அந்த மாலை கூட தெரியுது பாருங்களேன், அந்த லக்ஷ்மி இருக்கிற அந்த கழுத்தில் போட்டிருக்க அந்த மாலை கூட எவ்வளோ அழகாக தெளிவாக வந்து பேஸ்ட் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா யா டெம்பிள் ஒர்க் நகாசோ டிசைன்ஸ் இருக்குது. அது மாதிரி யாழி, அதுக்கப்புறம் யானை, அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அப்படியே அப்படியே காசு அப்படியே கொட்டுற மாதிரி இருக்குது. ஆனால் கையில் வந்து ஒரு, நான் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், ஒரு ஆயுதத்தோடு இருக்கிறாங்க. ஆனால் இந்த கையில் பார்த்தீங்கன்னா சொம்பு வந்து கீழே வந்து அப்படியே காசு கொட்டுற மாதிரி இருக்குது. இந்த ஃபுல் டிசைன் அப்படியே ஒரு வெட்டிங் செட் நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அஃபோர்டபுள் பண்ணுறவங்க கண்டிப்பாக வாங்கலாம். இது நல்லா வந்து மேரேஜுக்கெலாம், மேரேஜோட ப்ரைடு பிரைட் செட்டுக்கெலாம் ரொம்ப அழகாகவே இருக்கும். இந்த ஒரு செட்டு போட்டு மேலே ஒரு பெரிய நெக்லஸ் போட்டு கீழே இது போட்டால் போதும், வேறு எதுவுமே போட தேவையில்ல. அந்த அளவுக்கு ஒரு அழகான டிசைன்ஸ் இதெல்லாமே. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ இருக்கக்கூடிய தங்கங்க, தங்க டிசைன்ஸ் தாங்க. இது எல்லாமே ஒரு ஆஃப் கேஜி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அதோட நெக்லஸ் மட்டுமே பாருங்களேன், எவ்வளோ அ அடர்த்தியாக பறந்து இருக்குன்னு பாருங்கள். அதனால் நல்ல ஒரு லோ நெக் வச்சு ப்ளவுஸ் போட்டால் கூட நல்லா அழகாக இருக்கும். அடுத்தது நம்ம அந்த நம்ம என்ன சொல்கிறது, தமிழ்நாடோட அந்த லோகோவில் இருக்கும் பார்த்தீங்களா, ஸ்ரீவில்லிபுத்தூர், அந்த லோகோவில் இருக்கக்கூடிய அந்த அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அந்த இது தாங்க இதில் பேஸ்டாக கொடுத்துருக்காங்க. நிறைய beads work, double double colour beads work, green and pink colour beads work கொடுத்து அழகாக பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கெம் ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சு ரொம்ப அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து ஒரு சூப்பரான டிசைன்ஸ். அது வந்து அடுத்தது கிருஷ்ணர் இருக்கக்கூடிய தீம் பேஸ்டு ஒர்க்குங்க. இது கிருஷ்ணர் இருக்கக்கூடிய தீம் பேஸ்டு ஒர்க்கு. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு ஒரு டிசைன் ஒரு ஒரு மாதிரி இருக்குது. நம்ம வந்து இன்னுமே நிறைய வந்து சின்ன டிசைன்ஸ் பார்க்கலாம். கோயில் கோபுரங்கள்லாம் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு ரூபி பீட்ஸ் இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளிகளுமே இருக்குங்க. அங்கங்கே பார்த்தீங்கன்னா கிளிகளுமே வச்சு ரொம்ப அழகான வேலைப்பாடுங்க. நிஜமாக சொல்கிறேன், ஒரு அழகான வேலைப்பாடு. கண்டிப்பாக இந்த இது உங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா இந்த வேலைப்பாடுகள்லாம் செஞ்சு நம்ம ஒரு நகைன்றது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அண்டு இது வந்து ஒரு மூணு தலைமுறைக்கு அந்த ஆன்டிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே சீக்கிரம் நிறைய தலைமுறைகளுக்கு வந்து கடத்திட்டே இருக்கலாம். அவ்வளோ இதுவாக இதுவாகாது இது. ஸோ நம்ம மூணு தலைமுறை நாலு தலைமுறைகள் வந்து கடத்திட்டே இருக்கலாம் இதோட இது வந்துட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பது கிராம்லேருந்தே ஸ்டார்ட் ஆகும். முப்பது கிராம்லேருந்து நிறையா சின்ன சின்ன ஐட்டம்ஸ் பார்க்கலாம் நம்ம. இப்போ நம்ம நம்மளோட அந்த முப்பது கிராம் ஐட்டம்ஸ் வந்துட்டு ஹாரம் எல்லாம் முப்பது கிராம்லேருந்து ஐம்பத்தாறு கிராம்ஸ் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு ரெண்டு ஃபினிஷிங் இருக்குது. பியோர் ஆன்டிக் ஜுவல்லரிஸ் தான். ஆனால் நீங்கள் ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி வாங்கலாம். ஒன்று வந்து பிளாக் ஃபினிஷிங் இருக்குது, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் ஃபினிஷிங் இருக்குது. அது மட்டுமே இல்லாமல் ஒரு நகாசு மாடல் ஆன்டிக்கில் வந்து நார்மல் கோல்டு எப்படி இருக்கும் அந்த மாதிரியும் நான் பார்த்தேங்க. அதுவும் வீடியோவில் வந்துட்டுருக்கு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ முப்பத் முப்பது கிராம்லேருந்து ஐம்பத்தாறு கிராமுக்கு அழகாக stones, ruby, emerald, white stones வச்சு நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் ஒர்க் வச்சு அந்த இதில் பார்த்தீங்கன்னா சிவன் பார்வதிங்க. ஸோ இதில் வந்து சிவன் பார்வதி இருக்கிறாங்க. அழகான கலெக்ஷன்ஸ் இது. இது எல்லாமே வேலைப்பாடுகள் தாங்க. ஆன்டிக்ஸ் வந்திங்கனாலே உங்களுக்கு நுணுக்கமான வேலைப்பாடுகள் இருக்கும். நுணுக்கமான வேலைப்பாடுகள் இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும் ஆன்டிக்ஸில் பொறுத்த வரைக்கும். அதனால தான் கண் அதுலேயே நமக்கு இருந்துகிட்ருக்கும். ஸோ இந்த தடவை நிறைய கல்யாணம் இருக்கிறதுனால உங்களுக்கு வெட்டிங் செட்டுக்கு ஒரு ஐடியாவாக கிடைக்கும் இந்த இந்த வீடியோ வந்து. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினாலு கிராம்லேருந்து இருபத்தி ஒம்பது கிராம். ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிராமுக்குள்ளே முடிஞ்சிருச்சு. ஆனால் சில இதில் ஒன்று ரெண்டு இருக்கிறதுனால நான் மொத்தமாக உங்களுக்கு இருபத்தி ஒம்பது கிராம்னு கொடுத்துருக்கேன். இது எல்லாமே ஃபுல்லாக மயில் அந்த மாதிரி நெக்லஸ் தாங்க. ஃபுல்லாக உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டெம்பிள் இன்ஸ்பயர்ட் டிசைன், அதுலேயே ஒன்று ரெண்டு ஸ்டோன்ஸுமே இருக்குது. ஸோ அழகான நெக்லஸ் கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு வந்து வெறும் பதினாலு கிராம்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டு கிராமுக்கே நெக்லஸ் இருக்குன்னாங்க. நம்ம போன டைமில் அது வந்து கரெக்டாக அப்போ தான் விற்று முடிச்சுது. இன்னுமே நிறைய நம்ம இன்னுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இறக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு பதினாலு கிராம்லேருந்து நெக்லஸ் வந்து அழகான ஒரு ruby emerald design, beads and temple inspired Lakshmi goddess goddess லக்ஷ்மியோட அழகான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே போட்டு உங்களுக்கு நெக்லஸ் வந்திருக்கு. இப்போ பார்க்கக்கூடிய எல்லா ட்ரேயும், இந்த ரெண்டு ட்ரே மட்டும் இல்லை, இதே மாதிரி ரெண்டு ரெண்டாக வச்சு நிறைய ட்ரே காட்டியிருப்பேன். அதோட மொத்த கிராம்ஸுமே நான் மேலே கொடுத்துட்டேன். ஸோ பதினெட்டு கிராம்லேருந்து உங்களுக்கு ஐம்பது கிராம் இருக்கக்கூடியது. ஸோ இதில் வந்து நான் ஒன்று ஒன்றுத்துக்குமே டேக் காட்டியிருக்கிறதுனால அது அது என்னன்னே உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ இப்போ சப்போஸ் இது வந்து பாருங்களேன், ரொம்ப ரொம்ப கம்மி கிராம் தான், பார்க்குறதுக்கு எவ்வளோ பார்வையாக இருக்குது. ஆனால் முப்பத்தி ஏழு கிராம்லேயே கிடச்சிருது. ரொம்ப பார்வையாக இருந்தது. பட் முப்பத்தி ஏழு கிராமுக்கே வந்து உங்களுக்கு இந்த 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 டிசைன்ஸ் எல்லாமே கிடைக்குது. நெக்ஸ்ட்டுமே இன்னொரு ஒரு ஹாரம் பார்த்து சாரி நெக்லஸ் பார்த்துடலாம். ஆன்டிக்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெரிய வந்து ஒரு கீழே வந்து நிறைய பெண்டன்ட் வந்து நல்லா பெருசாக இருக்குது. இது வந்து ஐம்பத்தி நாலு கிராம் இது. ஸோ நான் வந்து பொதுவாக தான் மேலே கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து நாற்பத்தி ஏழு கிராம். பாருங்கள் எவ்வளோ அந்த டேக்லேயே உங்களுக்கு நான் வந்து கரெக்டாகவே உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு கிராம் வருது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் கேரளா மாடல் இருக்கக்கூடிய ராயல் லுக்கில் போல்னஸாக சாமிங்காக இருக்கக்கூடிய கேரளா மாடல் அண்ட் கீழே பீட்ஸ் ஒர்க் வரக்கூடிய ஆன்டிக் ஜுவல்லரிஸ் தான் இதெல்லாமே. அண்ட் ஹாரம்ஸ்ங்க, இது எல்லாமே வந்து உங்களுக்கு மிடில் ஹாரம், லாங் ஹாரம் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு ஹாரம் கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரெட் ஃபினிஷிங் இருக்கக்கூடிய ஆன்டிக் ஹாரம்ஸுங்க. ஸோ உங்களுக்கு என்ன ஃபினிஷிங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ரெட்டா இல்லை வந்து பிளாக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அழகாக டிசைன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அஷ்டலக்ஷ்மி டிசைனுங்க. லக்ஷ்மி ஃபுல்லாக நம்ம அந்த எட்டு லக்ஷ்மி பார்ப்போம்ல, அது வந்து அழகாக வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இந்த பேஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், ஃபுல்லாக வந்து அக்ஷலக்ஷ்மி மூணு எட்டு எட்டு லக்ஷ்மி இருக்குது. அண்டு யானை இருக்குது பாருங்கள். நல்லா அழகாக இருந்துச்சு. இந்த இந்த ஃபுல் பெரிய டாலர் வந்து ரொம்ப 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 அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபேஷன் ஜுவல்லரியில் பார்ப்பீங்க, அதே அப்படியே வந்து டிசைன்ஸ் வந்து நமக்கு ஆன்டிக்லேயும் வந்து கிடைக்குது. ஸோ இதோட கிராம்ஸ் நான் உங்களுக்கு டேக்கில் காட்டிட்டேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து ஒயிட் ஸ்டோன்ஸ் வச்சு உங்களுக்கு ஒரு ஆன்டிக் ஜுவல்லரிஸுங்க. ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பண்ணுற மாதிரி இதுக்கும் ஆன்டிக்ஸ்க்குமே கொஞ்சம் இதுக்குமே டிஃப்ரெண்ட் பண்ணுற மாதிரி. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நகாசு மாடலு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி செவன் ஃபார்ட்டி கிராம்ஸ் இருக்குது. சின்னது வந்து ஃபார்ட்டி கிராம் இருக்குது. ஸோ நெக்லஸ் வந்து ஃபார்ட்டி கிராம் இருக்குது. பெருசு நம்ம என்ன கிராம்னு இப்போ டேக்கில் பார்க்கலாம்.
பெருசு வந்து செவன்ட்டி நைன் கிராம் இருக்குங்க. ஸோ எழுபத்தி ஒம்பது கிராமுக்கு இந்த நகாசு மாடல். இது எனக்கு ஆன்டிக் மாதிரியே தெரில, ஏன்னா இது வந்து ரெட் ஃபினிஷாகவும் இல்லை, பிளாக் ஃபினிஷாகவும் இல்லை, நார்மல் ஜுவல்லரி மாதிரி தான். பட் இது வந்து ஆன்டிக்கு. ஆ இதெல்லாம் இந்த கெம் ஸ்டோன்ஸ்னு சொல்லுவாங்களே, அதாவது இந்த ஒயிட் சாரி அந்த பிங்க்கு, ரெட்டு அண்ட் அந்த மாதிரி க்ரீன் ஸ்டோன்ஸ்லாம் வச்சு வர்றது கெம் ஸ்டோன்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஸ்டோன்ஸ் பதிச்சு அழகான ஒரு necklace and antique U type ஹாரம்ங்க. இது ஃபுல்லாக வந்து எந்த ஒரு பெண்டன்ட்டும் இல்லாமல் you type Haram. So மறக்காமல் Nangai Ula சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். அந்த லைக் பட்டன் மட்டும் கொஞ்சம் தட்டுங்களேன் ப்ளீஸ்.